Hi, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஹாப்பி சண்டே. உங்கள் சண்டேல எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? <laughs> சொல்லுமா.
எல்லாருக்கும் வீட்ல நான்வெஜ், வீட்ல எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட இருப்பாங்க.
ஆமாம்
நமக்கு வெளியில இன்னைக்கு சண்டே ஷாப்பிங் கிளம்பிட்டோம்.
ஆமாம்
நாங்க போன வீடியோலயே சொல்லியிருந்தோம் இல்லைங்க, சண்டேனா வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஷாப்பிங் போறோம், பர்த்டே ஷாப்பிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால ஷாப்பிங் கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
ஆஹ் இங்க அம்பரீஷ் குட்டிக்கு பாருங்க, போலீஸ் கட் பண்ணிருக்காரு, ஹேர் கட் பாருங்க, நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஹேர் கட் பண்ணியாச்சு அவருக்கு.
நீ சொன்னல ஹேர் கட் பார்த்துட்டு எல்லாரும் சிரிப்பாங்கன்னு சொல்லி, சொல்லு நல்லா இருக்கா கேளு.
ஆமாம், நல்லா கேளு.
நல்லா இருக்கா? அப்படியே இருப்பாங்க.
ம், கமெண்ட் பண்ணாங்க.
அம்பரீஷ்க்கு வந்து ஹேர் கட் பண்ணிருக்கோம், நல்லா இருக்கா பாருங்க.
ஆமாம்,
இங்க ரெண்டு இந்த பக்கம் இசட் போட்டிருக்கோம், இந்த பக்கம் வந்துட்டு இங்கேயும் இசட் போட்டிருக்கோம்.
is நாளைக்கு ஸ்கூல் போனால் தான் தெரியும் அவருக்கு என்ன சொல்ல போகிறாங்க தெரியல. மேடம் வேறு
ஸ்கூலுக்கு போனாதான் தெரிய போகுது ஸ்கூல்ல மேம் என்ன திட்ட போறாங்கன்னு.
சொல்லணும், ஒரு ஷூட் மேடம் அதனால் அப்படின்ட்டு.
ம் ஓ ஓகே சரிங்க. இப்போ வந்துட்டு நம்ம பர்த்டே ஷாப்பிங் கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
காலையில வீட்ல வந்து ஒரு சிம்பிளா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு ஏதாவது ஸ்பெஷலா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில காலையில சிம்பிளா சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
சரி மதியமாவது சாப்பிட்லாம் போகிற வழியில்
போற வழியில அப்படியே ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டு நம்மளோட பர்த்டே ஷாப்பிங்க்கு கண்டினியூ பண்ணலாம். வாங்க, நம்ம இன்னைக்கு எங்கெங்க போறோம், என்னென்னலாம் ஷாப்பிங் பண்றோன்றதை இந்த வீடியோல போய் பார்க்கலாம்.
போகிறோம், என்ன பண்ணுறோம் பார்க்கலாம். செம பசி, மணி ரெண்டரை ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு போயிடலாம்.
சாப்பிடுறதுக்கு ஹோட்டல் கூட்டு போகனா பல்லாவரம்ல இருக்கிற யா மொஹிதீன்
இந்த பக்கம் வந்துட்டோம். அப்போ அந்த பக்கம் பலவாரி யாமதி இல்லை சூப்பராக பிரியாணி அவன் வாங்கிட்டு வந்து காரில் சாப்பிடுவோம்.
வந்திருக்காங்க. இங்க வந்தாலே நம்ம உட்கார்ந்தெல்லாம் சாப்பிட முடியாது. அங்க அங்க வாங்கி நின்னுட்டு சாப்பிடணும், அப்படி எல்லாம் கார்ல வச்சுட்டு சாப்பிடணும். இங்க ஃப்ரீயா சாப்பிட முடியாது, உட்காந்து உட்காந்து சாப்பிட முடியாது.
ஆமாம், ஆ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஆமா, இப்ப வந்து நாங்க ஒரே ரஷ்ஷா இருக்கு. நான் வீடியோல காமிக்கிறேன், முடிஞ்சா அங்க போய் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமாம்
ஃபுல்லா ஜென்ஸ் நிக்கிறாங்க லைனா. ஆனா இவரோட பிளான் என்னன்னா, எல்லாரும் ஜென்ஸ் நிக்கிறாங்க, நான் போனா லைன்ல நிக்க சொல்லுவாங்க, நீ லேடிஸ் தானே, நீ போய் குறுக்கால பூந்து நீ போய் குழந்தைக்கு பசிக்குதுங்க, கார்ல குழந்தை அழுது, நீ லேடிஸ் சொன்னேன்னா கேட்பாங்க, நீ போய் வாங்கிட்டு வந்துருக்காரு. என்ன ஒரு மாஸ்டர் பிளான் பாத்தீங்களா?
ஆமாங்க, நான் போனால் நான் போனால் விட மாட்டாங்க, கண்டிப்பாக விட மாட்டாங்க.
நான் இந்த ஹோட்டலுக்கு கூட்டம் சொன்னேன், நான் எனக்கு வந்துட்டு பாஸ்மதி பிரியாணி பிடிக்காது, இவருக்கு பாஸ்மதி பிரியாணி பிடிக்கும்.
ஷாப்பிங் வேறு போகணும், டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஆமாம்,
அதுக்காக இங்க கூட்டிட்டு வந்துட்டு இங்க வந்து என்ன போய் லைன்ல நின்று என்ன போய் பிரியாணி வாங்கிட்டு சொல்லலாம், குறுக்கால பூந்து பிரியாணி வாங்கணும். இவர் போனா லேட் ஆயிடும், நான் போனா சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம். சரி வாங்க போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து சுட சுட ஸ்மெல் வேற அடிக்குது.
சரி வாங்கிட்டு வந்துடு. ஆமாம்,
பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதே ஷாப்பிங் கிளம்பலாம்.
ஷாப்பிங் போகலாம். ஏய் பிரியாணி வந்துச்சு.
லைன்ல நின்று நான் போன உடனே கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ஆ எடுத்து எடுத்துக்க.
பரவாயில்ல.
பிரியாணி இருக்கு, கையில் பிரியாணி இருக்குமா?
ஐயோ பிரியாணி எல்லாம் வச்சிருக்கேன் கையில.
சரி
இந்த இது புடி, இது புடி.
ம்
நீங்க பல்லாவரமா?
ஆமா சிஸ்டர்.
ஹாய் சொல்லு. ஹாய்.
இங்க வா, இங்க வா, கிட்ட வா பவி. வாடா நீயும்.
தேங்க்யூங்க, thank you. சாப்பிடுங்க.
அந்த எல்லோ கொடுங்க, அந்த எல்லோ கொடுங்க.
இதுதானே
ஆ, இந்த எல்லோ ஆலியா கட்லயே வேற கலர்.
கடைசி ஒரு மாலுக்கு ஒன்று அஞ்சு கலர் தான் மொத்தம். இல்லை அந்த எல்லோ ரோஸு,
ரெண்டு கலர் தான் காமிச்சிருக்கீங்க, மிச்சம் மூணு கலர் காலி ஆயிடுச்சா?
அது அந்த எல்லோ இருக்குது. அது ஒரு ரோஸ் கலர், ரோஸ் கலர் காமிச்ச ரோஸ் வேணாட்டீங்கல்ல.
எது நல்லா இருக்கு?
கொஞ்சம் கலர் டல்லாக இருக்குல்ல? ம், டார்க் கலர் எடுத்துடலாம்.
நல்லா இல்லையா?
இப்போ லைட்டாக இருக்குது கலர் நல்லா. அந்த ஃபஸ்ட்டு கலர் நல்லா, ஃபஸ்ட்டு கலர் வச்சது நல்லா இருந்தது.
கொஞ்சம் டார்க் கலரா காமிங்கண்ணா. இந்த பிளாக் எடுங்க.
சின்ன பிளாக் ஆச்சுல்ல, ஒன்றுமே சார்.
இது இந்த பிளாக்
அது சின்ன அங்கே இருப்பாங்க பிளாக். அந்த
இந்த பர்த்டேக்கு தான் நான் ரெண்டு சொன்னேன். அதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடாது.
ஒரு பர்த்டே டைமில் எடுக்கிறது தான்.
பர்த்டேக்கு தான் ரெண்டு. ஆ, பர்த்டேக்காக ஷாப்பிங் வந்து வரும்போது என்ன எடுக்கிறோமோ அதுதான்.
அந்த வீக்குள்ளே எடுத்தால் அதான் பர்த்டே ட்ரெஸ்.
அதுக்கு முன்னாடி எடுக்கிறதெல்லாம் கணக்குல வராது.
சரி,
ரெண்டு ட்ரெஸ் இந்த பர்த்டேக்கு, அப்புறம் ஒரு சாரி. சும்மா சொன்ன வேணாம், போதும். அவ்வளோதான். ஆடி offer buy one get one போடுறாரு அண்ணா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அப்படிதானுங்க?
அஞ்சு இடத்துல ஒரு ஒன்றா ஒரு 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 மூணு செட்டு எடுத்துங்க, ஒரு
அஞ்சு ட்ரெஸ் தான் ட்ரெஸ் ஃப்ரீயா.
அஞ்சு எடுத்தா மூணு ஃப்ரீயா?
அஞ்சு இடத்த ஒரு ஃப்ரீ.
அஞ்சு எடுத்தா ஒண்ணு ஃப்ரீயா?
மூணு ஏழு இருந்து ஏழுக்கு ஒன்று கொடுத்தாங்க. இப்போ இந்த காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க, அதில் அஞ்சுக்கு ஒன்று ஆக்கிட்டாங்க.
அஞ்சுக்கு ஒண்ணு ஃப்ரீ போடுவாங்க. ஆனா அஞ்சு ஆறு காசு அஞ்சு ரூபாய் வாங்கிடுவாங்க.
ஆறு இடத்துலங்க அஞ்சு கிலோ கொண்டு வாங்க.
வேண்டாம் வேண்டாம், போதும்.
அதில் எது லூஸ் ஆகுது ஃப்ரீ ஆயிடும்.
நல்லா இருக்குல்ல இந்த கலரு? டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம், கிரீன் கண்ணாடியே இல்லை இங்க.
கிரீன்.
இந்த இங்கே இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு பக்கத்தில்.
பாதி கண்ணாடி ஃபுல்லா ட்ரெஸ்ஸை வச்சே மறைச்சிட்டீங்க. கண்ணாடி தெரியுது.
இந்த பொம்மை என்ன விலை?
அது பொம்மை இல்லை, பொம்மை இல்லைங்க சார், உங்க முகம். அது கண்ணாடி. The next day அப்படி சொல்லக்கூடாது.
Next next week week ம்
The next week, next week போன ஷாப்பிங் பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ் எடுத்த ஷாப்பிங் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
நான் இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே.
ஆமாம், எல்லாருக்கும் happy Independence Day.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க, Happy independence டேங்க.
Happy Independence Day எல்லாருக்கும்.
இப்போ வந்து எனக்கு ஏதோ சர்ப்ரைஸாக ஏதோ வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். இது அன்னைக்கே வாங்கி கொடுத்துருந்தா ஒரு வேலையா முடிஞ்சிருக்குமா?
அன்னைக்கு பைசா இல்லைங்க, பைசா கொஞ்சமாக இருக்குது.
இன்னைக்கு பைசா வந்துருச்சா?
அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் கிஃப்ட் வாங்கி தரோம்.
சரி, அப்படி என்னதான் வாங்கி தரேன்னு போய் பார்ப்போம் வாங்க. இப்போதான் கடைக்குள்ள இன்ட்ரோ. ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிற பிளானே கிடையாது.
ஆமாம்,
திடீர்னு கிளம்பி வந்துட்டோம். சரி, அப்படியே அந்த vlog இன்னும் நான் எடிட் பண்ணி போடவே இல்லை.
இன்னும் முடியல அது.
சரி, அது கூட இதையும் சேர்த்து போடலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோ.
ஆமாம், என்ன வாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு முன்னாடி நான் ட்ரெஸ் வாங்கினதை பார்த்துருப்பீங்க. அப்படியே வாங்க. அதுவும் அது பக்கத்துல இருக்கிறது ரெண்டுமே எடுங்க.
இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், ஆப்ஷன்ஸ் இதில் எது வேண்டாம்.
இதெல்லாம் எ- எதுவுமே வேண்டாம்.
அந்த பிரேஸ்லெட்
அந்த ஒயிட் பியர்ல் ஒன்று வாங்க எனக்கு பார்த்தேன்ல, ஆ அதுவும் இது ரெண்டு மட்டும் வைங்க, மற்றதெல்லாம் ஆ இது ரெண்டு மட்டும் எடுங்க.
இதோ இருக்கு.
இதுல வந்துட்டு
ஆமாம், thank you சொல்கிறதுக்கு இல்லை, அதை அடிச்சு அசால்பிங்க.
ஆ
சொல்லுங்க.
நல்லா இருக்கா? வேற எடுங்க, அந்த பேட்டர்ன் எடுங்க, அந்த ரெண்டு பாக்ஸுமே எடுங்க. இது சின்னது. கை குண்டா இருக்கிறதால எங்க போனாலும் சைஸ் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
அதுக்கு ஒல்லி ஆகணும்.
நானும் ஒல்லியாக தான் ட்ரை பண்றேன். ஒன்னும்
கம்மியாக தான் கம்மியாக தான் சாப்பிட்றோம்.
ஏறுதே ஏறு.
அது சந்தோஷத்தில் உடம்பு வெயிட் போட்டுருது.
ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க. என்ன சந்தோஷம், ஏதோ மாசம் மாசம் நகை வாங்கி கொடுத்தா கூட ஒரு சந்தோஷம் இருக்கும்.
சந்தோஷம் தான், எப்பவுமே ஜாலியாக இருந்தால் சந்தோஷம் தான். அப்போ நீ குண்டாவே இரு, தப்பு இல்லை.
இல்ல நீங்க நவரத்னா ஸ்டோன்லயே எடுத்துட்டு வாங்களேன். இது வேண்டாம், இது எடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்கா இருக்க மாதிரி டிசைன், கொஞ்சம் பெரிய டிசைனா இருக்குங்களா? வேற ஏதாவது? இந்த கிரீன் எமரால்டு, எமரால்டு சின்னதா?
இது சின்ன சைஸ், சின்னது.
சைஸ் பெருசா இருந்தா டிசைன் பிடிக்கல, டிசைன் பிடிச்சா சைஸ் இல்ல.
அதுக்கு நீ ஆர்டர் கொடுத்து தான் செய்யணும்.
ஆர்டர் கொடுத்தா நான் என் அடுத்த பாட்டே வந்துரும் ஆர்டர் கொடுத்தனா. இப்ப நான் பர்த்டேக்கு போடணும், அப்பதானே நான் எல்லார்கிட்டயும் நீங்க பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்ல முடியும். ஆர்டர் கொடுத்தா தெரியாதுல்ல.
கண்டிப்பா
இது நல்லா இருக்கான்னு தெரியல. உங்க பட்ஜெட் எவ்வளவு? ஒரு சவரன் தானா?
கம்மி பட்ஜெட் தான்.
இது ஏழு கிராம் தான், ஒரு பவுன் கூட வரல.
சரி பரவாயில்ல, அவ்வளோதான்.
എടാ അവിടുത്തെ ലൈറ്റ് ഏതാ? മേലത്തെ ലൈറ്റ് എവിടെ?
நீங்க ப்ரோ நவரத்னா கலெக்ஷன்ஸ்ல பாத்துட்டு வாங்க. இந்த மாதிரி மாடல் கிடைச்சாலும் சரி, இல்ல இந்த மாதிரி இருந்தாலும் அப்படி இல்லைன்னா இதுவே எடுத்துக்கலாம். நல்லா இருக்கா?
இது நல்லா தான் இருக்குது மாடல். ம் இந்த மாடல் நல்லா தான் இருக்கு.
எமரால்டா? இது எமரால்டா? நைன் கிராம்ஸ் வருது, இது செவன் கிராம்ஸ் தான் வருது. ஆனா என் கைக்கு எது நல்லா இருக்கு?
உன் கைக்கு கிரீன் தான் நல்லா இருக்கு.
ம் ஏய், ரெட்டையில கட்சி மாதிரி இருக்கு இது.
கிரீன் தான் கொஞ்சம்
இங்க பாருங்க, ஏடிஎம்கே கட்சி ரெட்டையில மாதிரி இருக்கு இல்ல?
ஏடிஎம் அதெல்லாம் வாங்கல. நீ ஏன் கட்சிக்காரன்லாம் நீங்கள்
இந்தாங்க ப்ரோ, ரொம்ப ஜூம்ல காமிக்காதீங்க.
நம்ம ஓகே பண்ணிட்டியா? எவ்வளோ நேரம் தான்? ஆ ம்
பெண்கள் துணி கடைக்கு வந்தாலும் நகை கடைக்கு வந்தாலும் எதுக்கு தெரியுமா ஏசி இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க? உங்களுக்காக தான்.
நாங்கள் ஒரு வாரமாக உட்காந்து அதனால தான் எங்களுக்கு டீ காஃபிலாம் கொடுக்குறாங்க.
ஆஹ்
பெண்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க பொறுமையாக எடுக்கணும் அப்படின்ட்டு எங்களுக்கு டீ காஃபிலாம் கொடுத்து சோஃபாலாம் பிடிச்சிக்கிறாங்க. ஆ நம்ம அப்படிதான் சொல்ல வரேன்.
ஆமா ஆமா.
ஒரு வழியாக செலக்ட் பண்ணியாச்சு.
ஏ வந்தாங்க, ஒரு ரவுண்ட் காஃபி குடிச்சிங்க, அடுத்த ரவுண்ட் ஜூஸ் குடிச்சிங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? கம்முன்னு உட்காந்துருக்கணும்.
இப்போ நைட் டின்னர் பண்ணாங்கன்னா இங்கே சாப்பிட்டு இங்கே தூங்கிட்டு மறுநாள் காலையில நடந்து பார்க்கலான்றியா?
சாப்பிட்டு இங்கே தூங்கிட்டு மறுபடியும் காலைல எழுந்து ஆஹ் அந்த அளவுக்கு நம்ம ஒர்த் இல்லை. ரெண்டு நாள் பாக்குற அளவுக்குலாம் நம்ம வாங்குற ஒரு சவரனுக்கு ஒரு செலக்ட் பண்ணிட்டோம்.
சரி சரி, முடிஞ்சிச்சு. செலக்ட் பண்ணியாச்சு, ஒரு வேளை செலக்ட் பண்ணியாச்சு. ஆமாம், அந்த இதான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. தெரியுதா? கிட்ட காமிக்கிறப்ப தெரியும் மாடல்ஸ்.
ஆ
இது என்ன ஸ்டோனுங்க இது?
அது ஸ்வரோவ்ஸ்கி ப்ளூ சஃபயர்.
ப்ளூ சல்ஃபேட்டா? இது ப்ளூ, இது பிளாக் இல்லையா?
ப்ளூ தான்.
இல்லை இல்லை, ப்ளூ Blue blue.
ஸ்வராஸ்கியா?
S,
Swarovski blue sulphate. ஆனா பிளாக் மாதிரியே இருக்கு. இவ்வளவு நேரமா இது பிளாக்.
பிளாக் மாதிரி தான் இருக்கும். லாங்லேருந்து பார்க்க பிளாக் மாதிரி தெரியும்.
ம்
ம் ஓகே ஓகே,
ஆனால் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ தான்.
கண்ணுக்குன்னு தெரியலையே எனக்கு.
ப்ளூ தான் ப்ளூ தான். டார்க் ப்ளூ நான் போய் பார்த்துட்டேன். Dark blue.
ஆமா ஆமா, கிட்ட பார்த்தா டார்க் ப்ளூ தெரியுது, இங்க இருந்து பார்த்தா இவ்வளவு நேரமா பிளாக்னு நினைச்சிட்டு இருக்கேன். இது
இல்லை இல்லை, ப்ளூ ப்ளூ. பார்த்து பார்த்து.
ஸ்வராஸ்கியா?
சரி ஓகேங்க.
ரூபி எமரால்டு அளவுக்கு இதுக்குமே value revalue இருக்கா?
Yes, same sixty percentage buy back
ரீவேல்யூ இருக்கா? revalue இருக்கா? இப்போ நார்மல் ஸ்டோனுக்குலாம் ரீவேல்யூ கிடையாது இல்ல, இதுக்கு மட்டும் உண்டு.
இருக்காது.
ரூபி எமரால்டு அதே ரேட்டு தான் இதுவும் வருதுங்களா?
சேம் எல்லாமே ஒரே கேட்டகரி தான்.
இதுதான் நம்ம செலக்ட் பண்ண மாடல். கொஞ்சம் சீக்கிரம் பில்லு மட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம இதோட estimation one lakh four thousand six ninety வராங்க.
சார் மட்டும் ஒட்டி வச்சிருக்கீங்க அங்கே ஆஃபர் ஆஃபர்னு. ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுங்க.
ஆடி தள்ளுபடி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
நீங்க
ஒன்று ஒன்று இதெல்லாம் ஓவரா தெரியல உனக்கு. கோல்டு கல்லு.
நீங்க என்னங்க நீங்க எப்படி பண்றீங்க? ஐயோ கோல்டு ரேட் ஒரு சவரன் ஒன்னே கால் சவரன் கூட இல்லல்ல இது.
ஒன்றரை சவரன் இருக்குமா?
ஒன்றரை சவரன் இருக்கா?
ஆ, ஒன்று ஒன்னே கால் போயாச்சு.
சரி
இல்லங்க, ஒன்னே ஒன்றரை சவரனுக்கும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
ஆமாம்
டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் கம்மியாக இருக்கு.
ஆமா, டூ ஹண்ட்ரட் மில்லி தான் கம்மியா இருக்கு.
சரி ஓகேங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு போய் பார்க்கலாம். ம்
முப்பது சவரன். இது கொஞ்சம் லாங்ல இருந்து எடு. மொத்தத்தையும் வித்தா கூட வாங்க முடியாதுங்க. எத்தனை லட்சம் வரும்? இது நம்புவீங்களாங்க? இதுக்கு நானு சவுகார்பேட் போனேன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலே வாங்கிடுவேன். இது சேம் இதே பீஸ. எத்தனை எவ்வளவு லேக்ஸ் வருது அப்ராக்சிமேட்டா?
Forty forty four zero.
Four zero. ஐயோ என் சொத்தை வித்தா கூட வாங்க முடியாது. அம்பரீஷ்க்கு செயின் வாங்கணும்ல.
ஆ அம்பரீஷா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆமா, அதே குரூப்ல போட்டாங்களா?
எங்க குரூப்ல. ஆமா, இவ்வளோ இவ்வளோ காசு
ஓகே ஓகே.
அவங்க
ஆமா ஆமா ஆமா.
போட்டிருந்தாங்க.
ஸ்டாஃப்ஸ் குரூப்ல போட்டாங்களாம்.
இல்ல அம்பரீஷோட உண்டியல் காசை வச்சு வாங்கினேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட் கரெக்ட், இப்பதான் ஞாபகம் வருது. குழந்தைக்கு போட்டிருந்தோம்ல, அதை வந்து அவங்க குரூப்ல போட்டாங்களாம். Thank you thank you thank you thank you.
Thank you, thank you so much.
பெஸ்டா பண்ணி கொடுத்தாரு பிரதர். சரி okay bro, thank you.
Okay, thank you bro, thank you, bye bye.
கொடு அத அத கொடு.
இவர் தான் பழைய ஆள். இவர் வந்தால் கொஞ்சம் டேஞ்சரஸாக இருங்க. ஏன்னா எப்படியாவது உங்க தலை ஒரு கோல்டு கட்டிடுவார் இவர். ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டான person.
Thank you so much. வாங்க.
Okay, nice to meet you, bye.
Finally my birthday completed. Yes yes. Last time கூட நம்ம அம்பரீஷோட உண்டியல் சேர்த்து வச்சு அம்பரீஷ்க்கு தான் செயின் வாங்கணும்.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு வனிதாக்கு
அப்ப இது வந்து என்னோட பர்த்டேக்காக பர்த்டேக்காக.
சாங்ஸ் வேறு ஓடுது, காப்பி சேர்த்துட்டு போகுதுப்பா. சரி காருக்கு போயிடலாம், வீடு போய் போயிடலாம், வீடு போய் பேசிக்கலாம்.
ஆமா சரி, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ஃப்ரேமை செட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் இவரை வச்சு செட் பண்ணி பார்த்துக்கணும் ஃப்ரேமை.
இப்போ தான் வந்தோம் சாப்பிட்டுட்டு அப்படியே.
இந்த ஒரு பேக் வாங்குறதுக்கு தான் நம்ம எத்தனை மணிக்கு?
பரவாயில்ல. ஏய், போனது சாயந்தரம் தான்ப்பா போனோம்.
நாலரை மணி, ஃபோர் தேர்ட்டிக்கு தான் கிளம்பணும்.
நாலு நாலரைக்கு தான்ப்பா போனோம். போகிறது டிராஃபிக்லேயே ஆறு ஏழு மணி ஆகிப்போச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். நைன் ஓ கிளாக் ஆகணும். டென் தேர்ட்டிலாம் வந்துட்டோம் கரெக்டாக. அவ்வளோதான், பெருசாலாம் இல்லை.
ம்
இந்த ஒரே ஒரு கிஃப்ட் வாங்க தான் பர்த்டேக்காக.
ஆமா, இது அன்னைக்கே நான் முடிச்சிருந்தா ஒரே வேலையா முடிஞ்சிருக்கோமா?
ஆமாம்.
அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு.
எங்கப்பா பாக்ஸ் காணோம் அப்படி சொல்ல மாட்டேன், இருக்கு. இந்த பாருங்க
இந்த லைட் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு, லைட்டே போடாம பேசு.
பாருங்க, இதுதான் வாங்கினது பர்த்டே கிஃப்ட்டு. நாங்கள் சர்ப்ரைஸ்லாம் பண்ண முடியாதுங்க.
கிட்ட ஃபோக்கஸ் பண்ணு.
ஒரே வீட்டில் இருக்கிறனால எப்படிங்க சர்ப்ரைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் நான் எங்கே போனாலும் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. எப்படியா வீடியோ கால் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க.
அது அப்படிலாம் இல்லை, இவர் சர்ப்ரைஸ் பண்ணா பண்ணாலும் அது ஏதாவது ஏடா கூடமா வாங்கிட்டு வந்துருவாரு.
ஆமாம், பிடிக்காத வாங்கி தருவேன், மறுபடியும் போய் மாற்றுவாங்க அதை. அது சரி கூட்டு போய் வாங்கி கொடுத்தலான்ட்டு இதுதான் இவங்களுக்கு நான் கொடுக்குற பர்த்டே கிஃப்ட்டு. ஆனால் இன்றைக்கி போட்டுவிட மாட்டேன். பர்த்டே அன்னைக்கு நம்ம போடலாம், கேக் கட் பண்ணி இதெல்லாம் போடலாம்.
அப்புறம் எனக்கு
ஆ, உன் பர்த்டேக்கு தான் உனக்கு செயின் வாங்கி கொடுத்தோம்.
இப்போதானே உனக்கு செயின் வாங்கணும், உண்டியல் காசுலாம் சேர்த்து செயின் வாங்கணுமே.
உன் பர்த்டே எல்லாமே உனக்கு வாங்கி கொடுத்தோம். உனக்கு பர்த்டே வரும்போது உனக்கு எல்லாம் வாங்கி தருவோம். உன் பர்த்டே வரப்போதில்லை உன் டூ மந்த்தில்.
அப்புறம் அம்மாக்கு மட்டும் பர்த்டே வரும்போது க- இது போட்டு விடுவீங்க.
ம், போடாமல் குடிப்பாங்க இவன்.
எனக்கு எனக்கு பர்த்டே வரும்போது போட்டு விடுவீங்களா இது செயின்?
ம், ஆ சரி சரி சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி அவனுக்கு ஒரு வளையல் வாங்கி கொடுத்துடலாங்க பர்த்டேக்கு. அவன் கேட்குறான்.
உன் பர்த்டேக்கு இல்ல இல்ல ஆ
இல்ல காப்பு
காப்பு காப்பு வேணுமா?
கோல்டு
கோல்டு இல்ல கோ இல்ல கோல்டு டேப்.
கோல்டு டேபா?
டேப் தான்
டேப்ல எது கோல்டு டேபு? டேப்லாம் டேப்ல கோல்டு வராது.
ஆமாம், கோல்டு
செயின் காப்பு இதுதான் கோல்டு வரும். உனக்கு கோல்டு காப்பு வாங்கி தரேன் என்ன?
கோல்டு காப்பு வாங்கிக்கலாம் வந்து.
அம்பிரிஷோட காப்புலாம் இருந்துச்சு. நாங்க எல்லாமே வீடு கட்டும் போது ஃபுல்லா வச்சுட்டோம், எல்லாமே வச்சுட்டோம்.
ஆமாம், எல்லாத்தையும் வீடு கட்டாமல் விற்றுட்டோம். ஆமாம், எல்லாமே விற்று ஒன்று அதுக்கப்புறம் தான் வாங்கணும். ஒன்று ஒன்றா செயின் எல்லாமே வச்சாச்சு.
எல்லாமே அம்பிரிஷோட பேபி பிறந்த பிறந்த செயின் எல்லாமே வச்சாச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த செயின் வாங்கணும்.
வச்சாச்சுன்றதை விற்றுட்டோம் அப்படியே மொத்தமாக.
சரி வித்தாச்சு, சாரி வித்தாச்சு.
ம் ம் இப்போ வாங்கணும், காப்பு வாங்கணும் அம்ரீஷ்.
அப்படியே மொத்தமா அப்படியே உருக்கி எங்ககிட்ட ஒரே ஒரே ஒரு பிஸ்கெட்டா கொடுத்தாங்கல்ல நம்ம வீடு
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
கட்டும்போது மொத்த நகையும். அதுல என்ன ஒரு ஒரு கஷ்டமான விஷயம்னா, நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே கோல்டு போட மாட்டேங்க. கோல்டு வச்சிருப்பேன் ஆனா போட மாட்டேன்.
இப்போ தான் கொஞ்சமாவது யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்லாம் விற்கிறது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
இப்பவும் அப்படிதான் இருக்கேன், எனக்கு கோல்டே போட மாட்டேன்.
ஆமாம்
அது போட அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தடவை போட்டிருந்தாவது அதை வைக்கும் போது கொஞ்சம் மனசாரி இருக்கும். அப்படியே வாங்கி அப்படியே வீட்லயே வச்சிருந்து அப்படியே வித்துட்டேன்.
ஆமாம்.
பியூர் அப்படியே ஒரு தடவை கூட அது போட்டு பண்ணல, அப்படியே வித்தாச்சு.
வேறு என்ன பண்ண முடியும்? சரி விடு, வீடு தான் கோல்டு மாதிரி இருக்குல்ல, அப்புறம் என்ன வேறு என்ன அப்படின்னு நினச்சி மனசு தேத்திக்க வேண்டியது தான்.
இல்ல நாங்க
ஒரு ஒரு பாசிட்டிவாக தேத்திக்கணும் அப்படியே. ம்.
அடகு வைக்கலாம் தான் பார்த்தோம். அடகு வச்சு அதுக்கு வட்டி கட்டி அந்த வட்டி குட்டி போட்டு அது
ஐயோ, வச்சு இன்ட்ரெஸ்ட்டு போட்டோம்னா சரி. ஆமாம், இன்ட்ரெஸ்ட் எங்கேயோ போகுது. இன்ட்ரெஸ்ட்டே தான் நீங்கள் கட்டுவீங்க, அசல் கட்டவே முடியாது. அதுக்கு நீங்கள் ஒரு நகையை வாங்கிட்டு போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். வச்சு வச்சு மட்டும் எந்த காரியத்துலையும் இறங்கிடாதீங்க. வேறு ஏதாவது இன்கம் வருதுன்னா வச்சுருங்க. மற்றபடி இந்த வீடு கட்டுறது அதெல்லாம் வேஸ்ட்.
எப்பயுமே பொண்ணுல போடுறதும் மண்ணில் போடுறதும் வீணாகாது. அதனால கண்டிப்பா சேவிங்ஸ் முக்கியம்.
ஆமாம். ம்.
நம்மளால முடிஞ்சது ஒரு காயினா கூட அப்பப்ப எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அது மொத்தமாக நம்ம சேர்க்கும் போது ஒரு ஜுவல்லா நம்ம வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக.
காயின்லாம் பெருசா வேஸ்டேஜ் இருக்காது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
ஆமாம், நீங்களும் சேவ் பண்ணுங்கள், நாங்களும் சேவ் பண்ணுவோம்.
எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்.
சின்ன சின்னது பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். நீங்களும் சேவ் பண்ணுங்கள்.
ஆமா, இவங்க ஜாயலுக்காஸ்ல பிடிச்சதே வந்து இந்த மாதிரி இந்த ரிச்சா இருக்கும் அந்த அந்த பாக்ஸு இது எல்லாமே.
சேவ் வந்து ரொம்ப நல்லது. ஆமாம், ஷாப்பே கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்.
ஆமா, இங்க பாருங்க,
ஸ்டாஃப்ஸு எல்லாமே அவங்க நீங்கள் ஜிங்காட்டி கம்பேர் பண்ணும்போது ஜாயலுக்காஸில் கொஞ்சம் எல்லாமே ரிச்சாக தான் இருக்கும்.
கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்கும்.
அம்மா, இதுக்குள்ள என்ன பூ பூவா இருக்கு?
ஆமாம். ம் ம் இதே மாதிரி என் கடைக்கு அடிக்கடி வரணும், எல்லா புருஷனும் தலையில் மிளகா அரைக்கணும், பொண்டாட்டிலாம் நல்லா இருக்கணும்ன்ட்டு அவர் சொல்லி எழுப்புறாங்க பூலாம் போட்டு.
பூ போட்டு நம்மள வாழ்த்தி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி பர்த்டேக்கு பர்த்டே. ஏம்மா நீ ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு எனக்கு வந்ததுல இருந்து சொல்லி காமிச்சிட்டே இருக்கப்போ கடையில ஒரு நூறு தடவை சொல்லிட்டாரு, உங்க த என் தள்ள மிளகா அரைக்க வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
சும்மாப்பா சும்மா கலாய். ம்
இப்பயும் அதே தான் சொல்றீங்க.
சும்மா கலாய்க்கிறேன்.
டாடி டாடி எதுக்கு இப்படி சொன்னா?
ம்
சப்ஸ்கிரைபருக்காக தான் சொல்றாரு. சப்ஸ்கிரைபருக்காக தான் இப்படி பண்றாரு.
ஆமா, நீ பார்க்கவே இல்லை, இவர் பிளே ஏரியால விளையாட போயிட்டாரு.
சரி சரி சரி. ம்
இது வந்துட்டு கரெக்டா லெவன் கிராம்ஸ், ஒன்னே கால் சவரன் இல்ல ஒன்னே கால் சவரனுக்கு ஒரு கிராம் அதிகம், லெவன் கிராம்ஸ் இது கரெக்டா.
ஆமாம், லெவன் கிராம்ஸ்.
இதுக்கு கம்மியா பார்த்தாலும் நல்லா இருக்காது கையில போட. இது டெய்லி ரெகுலர் வியரா போடலாம் அப்படின்னு தான் வாங்கினேன்.
ஆமாம்,
ஏன்னா என்கிட்ட வந்து பிரேஸ்லெட் வந்து இருக்கு. இந்த கையிலயும் பிரேஸ்லெட் தான் இருக்கு, இந்த கையிலயும் பிரேஸ்லெட் தான் இருக்கு. அதே மாதிரி ஏன்னா இவரோட பட்ஜெட்டே ஒரு சவரன் தான். அங்க போனோடனே நம்ம எக்ஸாக்டா அந்த ஒரு சவரன்ல வாங்க முடியாது இல்லைங்க, ஒரு
பிரேஸ்லெட்
ஒரு மூணு கிராம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
ரெண்டு கிராம் மூணு கிராம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும்.
பிரேஸ்லெட்
அதனால மூணு கிராம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதனால நம்ம ரெண்டுமே நம்ம கிட்ட பிரேஸ்லெட் இருக்கே அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இதை வாங்கினேன். இன்னொரு காமெடி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனோடனே இதை போட்டுட்டு வாங்கிக்கிறியான்னு வேற கேட்டாரு.
யாருன்னா பண்ண முடியும் அப்புறம்?
இதை போட்டுட்டு நான் வாங்குறது பேர் சர்ப்ரைஸ் ஆங்க. இதுவே ஒரு ஆறு சவரனோ என்னமோ முக்கா பவுன் கிட்ட வரும். இதை போட்டுட்டு நான் மேலே வாங்குறது அப்புறம் எதுக்கு நான் வாங்கணும், அதனால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் அவர் காசுலேயே வாங்கிட்டேன்.
ஆமாம்,
இது வந்து லெவன் கிராம்ஸ். நல்லா இருக்கா சொல்லுங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, ப்ளூ என்ன சொன்னாங்க, இந்த ஸ்டோன் பேரு என்னமோ
ப்ளூ மெட்டலா? ப்ளூ
ப்ளூ மெட்டல்
ஏதோ சொன்னாங்க. எனக்கு முன்னாடி அந்த வீடியோ முன்னாடி போய் பார்க்கும்போது தான் தெரியும்.
ஆமாம், வீடியோ முன்னாடி இருக்கும்.
ஏதோ ஒரு ஸ்டோன் பேர் கூட ஏதோ சொன்னாரு, சரியா ஞாபகம் இல்லை.
சரி ஓகே, அது சொல்லியிருக்கோம் நான் ஸ்டோனு.
ஸ்டோன் ஸ்டோன் சூவோ
சரி ஓகே, சரி ஓகே.
அவ்வளோதான் அவ்வளோதான் இது முடிஞ்சது.
ஆ போய் படுக்க போகிறோம்.
அப்புறம் என்ன வாங்கணும், அம்பரீஷ் குட்டி இதை காமிக்கலனா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். இது என்னதுன்னா
ஆமாம், கண்ணாடி
கண்ணாடி.
ஸ்பைடர்மேன் கண்ணாடி.
போட்டு காட்டு.
இதோ இருங்க.
ஆ போட்டு காட்டு, போட்டு காட்டு. ஸ்பைக். ஆ எப்படி எப்படி இருக்கு?
ம்
அண்ணா அண்ணா உள்ள பிளாக் கலர்ல தெரியுதுக்கா.
சரி சரி. ஆ எப்படி இருக்கு சொல்லு, கமெண்ட் பண்ண சொல்லு, போட்டு பார்த்து சொல்லு, போட்டு பார்த்து சொல்லு, கேளு.
சரி, ஸ்பைடர்மேன் கண்ணாடி.
ம் எப்படி இருக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு சொல்லுங்கள், சொல்லு.
அவ்வளோதான்ப்பா நம்ம வாங்கி தந்தது.
பிளாக் கலர்ல இருக்கு உள்ள.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க என் கண்ணாடி சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க எங்க கண்ணாடி.
ஆ கமெண்ட் பண்ணுங்க, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு.
அவ்வளோதான் என்னோட.
நீங்க மட்டும் கமெண்ட் பண்ண இந்த பாட்டில் வச்சு உங்க அடி அடி அடிச்சிருவேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு.
சரி ஓகேங்க, இதுதான் எங்களோட பர்த்டே ஷாப்பிங் ஓவர்.
சரி சரி. ம்
இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த விளாக் அநேகமா என்னோட பர்த்டே விளாகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல?
ஆமாம், அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும் வேலை. ம் சரி, அழகாக தான் இருக்கும். சரி ஓகேங்க, வேறு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம்.
ஓகே, இதுக்கப்புறம் விளாக்.
இத்துடன் விடைபெறுவது உங்கள் நான் என்ற மாதிரி வனிதா சரவணன்
ஆ ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சி இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் கமெண்ட் பெல்லு தட்டி
அம்பரீஷ். ஆ ம் கமெண்ட் பண்ணுங்க, பெல்ல
ஐக்கான
விட்டுருங்க.
பெல்லை தட்டி விட்ருங்க.
தட்டி விட்டுருங்க. ஓகேங்க, இன்னொரு சூப்பரான
பாய்.
இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
வீடியோவில்
பாய்.
பாய்.